ஒரு கப் பொரி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம மிக்சியில் நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. நல்லா புளிப்பான தயிர்னால நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரே இதை தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ இந்த எடுத்த ஒரு கப்புக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ இது நம்ம நல்லா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கை விட்டு கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அதாவது டக்குன்னு குழந்தைய ஒரு ஸ்கூல் விட்டு வந்த நேரம் பிள்ளைய ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி டக்குன்னு நம்ம உளுந்து ஒன்றும் ஊற வைக்காமல் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸு. பிள்ளைய ஒரு சூடாக கொடுக்கும்போது அவங்களுக்கு சாப்பிடுவாங்க. நேரம் டக்குன்னு செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் நல்லா சுட சுட ஒரு டீ கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. ஒரு உளுந்து நனைய போட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகிறதுக்கு போது டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டால் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் யோசிக்காமல். பார்த்திங்களா? இப்போ இதில் நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. மல்லி இலை, கொஞ்சமாக மிளகு. குட்டீஸ்களுக்கு கொடுக்கணும், கம்மியாக போட்டுக்கோங்க காரம். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வடை போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம வடையை போட்டுக்கலாம். இப்போ போட்டோடனே நம்ம திருப்ப வேண்டாம். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். வேக விட்டு திருப்பிக்கலாங்க.
இப்போ இந்த பக்கமும் ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்மளுடைய வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். ரொம்பவே சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். டக்குன்னு ஸ்கூல் விட்டு வந்தது ஒரு ஸ்னாக்ஸ் கேட்டால் குட்டீஸ்களுக்கு யோசிக்காமல் இதை செஞ்சு கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.